திருசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் செயலாளர் கணேசன் மாணிக்கம் ஐயா அவர்கள் நன்றி உரையுடன் கூடிய ஜோதிட தகவல்களை நமக்கெல்லாம் தர இருக்கிறார். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
திருமண பொருத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், யோனி பொருத்தம், ரஜ்ஜு, இந்த மாதிரி 10 வகையான பொருத்தங்கள் இருக்குது. அப்போது அந்த 10 வகையான பொருத்தத்தில் எப்படியெல்லாம் நம்ம எடுக்கலாங்கிறத, தினப்பொருத்தம் பார்க்குறது எப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து மாப்பிள்ளையின் நட்சத்திரம் வரை எண்ணி கண்ட தொகையை 9ஆல் வகுக்க மீதி 3, 5, 7 வந்தால் அது அசுபம். மாறாக அதற்கு மேல் இரட்டைப்படையாக வரும்போது அது சுபமாக கருதப்படுகிறது. பெண்ணின் நட்சத்திரம் அசுபதி என்றால் மாப்பிள்ளையின் நட்சத்திரம் கார்த்திகை. அசுபதியிலிருந்து எண்ணி வர கார்த்திகை 3 ஆகிறது. இதை 9ஆல் வகுக்க முடியாது. எனவே 3 என்ற எண்ணை அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும். மீதி 3 வருவதால் அது அசுபம், கூடாது, அதை இணைக்கக்கூடாது. ஏனென்றால் 3 என்பது விபத்து தாரை, அதனால் அதை இணைக்கக்கூடாது. கார்த்திகையில் இருந்து அசுபதி வரை எண்ணி 26 வருகிறது. இதை 9ஆல் வகுக்க மீதி 8 வருகிறது. 8 வருவது என்பது சுபம், அது உத்தமமாக கருதப்படுகிறது. பெண்ணின் நட்சத்திரம் ஆணின் நட்சத்திரங்கள் ஏக நட்சத்திரமாக வரும்போது ரோகிணி, திருவாதிரை, மகம், ஹஸ்தம், விஷாகம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் வந்தால் உத்தமம். அசுபதி, கார்த்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், பூரம், உத்திரம், செவ்வாய், அனுசம், பூராடம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள் வந்தால் அது மத்தியமமாக கருதப்படுகிறது. மற்றவை கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம தினப்பொருத்தம் பற்றி பார்த்துட்டோம். இனி கணப்பொருத்தம்ங்கிறது எப்படி பார்க்கணுங்கிறத பார்ப்போம். நட்சத்திரங்களில் தேவகணம், மனுஷகணம், ராட்சசகணம் என்ற 3 பிரிவுகள் உண்டு. அந்த 3 பிரிவுகளில் கணப்பொருத்தத்தை பொறுத்தே ஒருவரின் குணம் அமைகிறது. அப்போது தேவகணத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் உயர்ந்த எண்ணங்களோடும் செய்கைகளோடும் தான் கர்வத்தோடும் இருப்பார்கள். அப்போது இந்த மனுஷகணத்தில் பிறந்தவர்கள் எல்லா மனிதர்களோடும் நன்கு ஒட்டி உறவாடி எதற்கும் வளைந்து கொடுத்து செல்வார்கள். ராட்சச கணத்தில் பிறந்தவர்கள் எதற்கெடுத்தாலும் கோபக்காரர்களாகவும் வளைந்து கொடுத்து வாழ முடியாதவர்களாகவும் இருப்பார்கள். ஆண் பெண் நட்சத்திரங்கள் ஒரே கணத்தில் அமைவது உத்தமம். தேவகணத்திலோ அல்லது மனுஷ கணத்திலோ பிறந்த பெண் எந்த கணத்தில் பிறந்த ஆணோடும் ஒத்துப்போவாள். ஆனால் ராட்சச கணத்தில் பிறந்த பெண் மனுஷ கணத்தில் பிறந்த ஆணோடு ஒத்துப்போக மாட்டாள். நட்சத்திரங்களும் அதற்குரிய கணமும் மிருகமும். அசுபதி நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா அது தேவகணமாக வருது. அதுக்கு மிருகம் பார்த்திங்கன்னா ஆண் குதிரை. பரணி நட்சத்திரம் மனுஷகணம் ஆண் யானை. கார்த்திகை ராட்சசம் பெண் ஆடு. ரோகிணி மனுஷகணம் ஆண் நாகம். மிருகசீரிடம் தேவகணம் பெண் சாரை. திருவாதிரை மனுஷகணம் ஆண் நாய். புனர்பூசம் தேவகணம் பெண் பூனை. பூசம் தேவகணம் ஆண் ஆடு. ஆயில்யம் ராட்சசகணம் ஆண் பூனை. மகம் ராட்சசம் ஆண் எலி. பூரம் மனுஷகணம் பெண் எலி. உத்திரம் மனுஷகணம் எருது. ஹஸ்தம் தேவகணம் பெண் எருமை. சித்திரை ராட்சசகணம் ஆண் புலி. சுவாதி தேவகணம் ஆண் எருமை. விசாகம் ராட்சசகணம் பெண் புலி. அனுசம் தேவகணம் பெண் மான். கேட்டை ராட்சசகணம் கலைமான்.
மூலம் ராட்சச கணம் பெண் நாய், பூராடம் மனுஷகணம் ஆண் குரங்கு, உத்திராடம் மனுஷகணம் மலட்டு பசு, திருவோணம் தேவகணம் பெண் குரங்கு, அவிட்டம் ராட்சசகணம் பெண் சிங்கம், சதயம் ராட்சசகணம் பெண் குதிரை, பூரட்டாதி மனுஷகணம் ஆண் சிங்கம், உத்திரட்டாதி மனுஷகணம் பாட்பசு, ரேவதி தேவகணம் பெண் யானை. இப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்தந்த மிருகங்களை இந்தந்த கணங்களோட சேர்த்தோணும் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்ப்போம். பெண் கணத்துக்கு ஆண் கணத்தை சேர்த்துறது வந்து பார்த்திங்கன்னா தேவகணத்துக்கு தேவகணத்தை சேர்த்துறது உத்தமம், ராட்சச கணத்துக்கு ராட்சச கணத்தை சேர்த்துறது உத்தமம், மனுஷ கணத்துக்கு மனுஷ கணத்தை சேர்த்துறது உத்தமம், மனுஷ கணத்துக்கு தேவகணத்தை சேர்த்துறது உத்தமம், மனுஷ கணத்துக்கு ராட்சச கணத்தை சேர்த்துறது உத்தமம், தேவகணத்துக்கு மனுஷ கணத்தை சேர்த்துறது மத்திமம், தேவகணத்துக்கு ராட்சச கணத்தை சேர்த்துறது மத்திமம், ராட்சச கணத்துக்கு மனுஷ கணத்தை சேர்த்துறது அதமம். திருமண பொருத்தத்தில் இந்த பொருத்தம் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய பொருத்தமாகும். இந்த மூணாவது பொருத்தமாக கருதக்கூடியது மகேந்திர பொருத்தம். மகேந்திர பொருத்தம்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரும்போது ஆணின் நட்சத்திரம் 4, 7, 10, 13, 16, 19, 22, 25 வந்தால் உத்தமம். மற்றவை அதர்மமாக கருதப்படுகிறது, அதை நாம் சேர்த்தக்கூடாது. அப்போது ஸ்திரீ தீர்க்கம் அப்படின்னு சொல்லி போது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து எண்ணும்போது ஆணின் நட்சத்திரம் 13க்கு மேல் வரும்போது அது உத்தமமாக கருதப்படுகிறது. 7க்கு மேல் வந்தால் மத்திமம், 7க்குள் வந்தால் அதர்மம், அதை சேர்த்தக்கூடாது. யோனி பொருத்தம். யோனி என்றால் ஆண் பெண் உடல் உறவு உறுப்பு என்று பொருள். கணவன் மனைவிக்கிடையே திருப்திகரமான தாம்பத்திய உறவு இருக்க வேண்டுமானால் இந்த பொருத்தம் பார்க்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமாக கருதப்படுகிறது. முன்பக்கத்தில் உள்ள அட்டவணையில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உரிய மிருகங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் ஆண் நட்சத்திரம் ஆண் மிருகமாகவும் பெண் நட்சத்திரம் பெண் மிருகமாகவும் வருவது நல்லது. மாறியிருந்தால் மத்திமம். மிருகங்கள் ஒன்றுக்கொன்று பகையாக இருத்தல் கூடாது. சிங்கம், புலி, குதிரை, யானை, ஆடு, எருமை, பசு, மான் ஆகியவை பகையாகும். குதிரைக்கு எருமையும், குரங்குக்கு ஆடும், மானுக்கு நாயும், பாம்புக்கு பூனையும், எலிக்கு நாயும் பூனைக்கு பகையாகும். மிருகங்கள் ஒன்றுக்கொன்று பகையாக வந்தால் அது அதர்மம், அதை சேர்த்தக்கூடாது. மற்றவைகளை சேர்ற்றும் பொழுது அது நல்ல பொருத்தமாக எடுத்துக்கொள்ளப்படும். ராசி பொருத்தம். பெண்ணின் ராசியிலிருந்து எண்ணும்போது ஆணின் ராசி 6க்கு மேல் இருந்தால் உத்தமம்.
8ஆம் ராசி வரக்கூடாது, மறைவு ஸ்தானமாக வரக்கூடாது. ரிஷபம் தனுசு 8ஆக வருவதால் அதை இணைக்கக்கூடாது. ரிஷபம் மகரம் 9ஆக வருவதால் கூடும். ராசி அதிபதி பொருத்தம் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பெண்ணின் ராசிக்குரிய அதிபதியும் ஆணின் ராசிக்குரிய அதிபதியும் நட்பாகவோ அல்லது சமமாகவோ இருத்தல் வேண்டும், பகையாக இருத்தல் கூடாது. ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரிய நட்பு, சமம், பகை கிரகங்கள் விவரங்களை கீழே பார்ப்போம். கிரகம் பார்த்திங்கன்னா சூரியன், சூரியனுக்கு சந்திரனும் செவ்வாயும் குருவும் நட்பு, புதன் சமமாக வருகிறார். சுக்கிரனும் சனியும் சூரியனுக்கு பகையாக வருகிறார்கள். அப்போது சந்திரனுக்கு சுக்கிரனும் புதனும் செவ்வாய் நட்பாக வருகிறார்கள். செவ்வாய் குரு சுக்கிரன் சனி சமமாக வருகிறார்கள். ஆனால் சந்திரனுக்கு யாரும் பகை இல்லை. செவ்வாய்க்கு சூரியன் சந்திரன் குரு நட்பு கிரகங்களாக வருகிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சனியும் சமமாக வர்றாங்க. புதன் பகையாக வர்றாங்க. அப்போது புதனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் சுக்கிரன் சனி நட்பாக வர்றாங்க. செவ்வாய் குரு சமமாக வர்றாங்க. சந்திரன் பகையாக வர்றாங்க. குருவுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய் நட்பு கிரகங்களாக வர்றாங்க. சனி சமமாக வர்றாங்க குருவுக்கு. புதன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பகையாக வர்றாங்க குருவுக்கு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா புதன் சனிக்கு நட்பு கிரகங்களாகவும், செவ்வாய் குரு சம கிரகங்களாகவும், சூரியன் சந்திரன் சுக்கிரனுக்கு பாதகாதியாகவும் பகை கிரகங்களாகவும் வருகிறார்கள். சனிக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு புதனும் சுக்கிரனும் நட்பாகவும், குரு சமமாகவும், சூரியன் சந்திரன் செவ்வாய் பகை கிரகங்களாகவும் வருகிறாங்க. ராசி பொருத்தம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு செவ்வாயும், ரிஷப ராசிக்கு சுக்கிரனும், மிதுனத்துக்கு புதனும், கடகத்திற்கு சந்திரனும், சிம்மத்துக்கு சூரியனும், கன்னிக்கு புதனும், துலாத்துக்கு சுக்கிரனும், விருச்சிகத்துக்கு செவ்வாயும், தனுசுக்கு குருவும், மகரத்திற்கு சனியும், கும்பத்திற்கு சனியும், மீனத்திற்கு குருவும் வருகிறாங்க. வசிய பொருத்தம். வசிய பொருத்தம் எப்படி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண் ராசியும் ஆண் ராசியும் ஒன்றுக்கொன்று வசியமுடையதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு ராசிக்கும் எந்த ராசி வசியமுடையது என்பதை பற்றி இப்போ பார்க்கலாம்ங்க. பெண் ராசி மேசம்னு இருந்தால் ஆண் ராசி சிம்மத்தை விருச்சிகத்தை இணைக்கலாம். ரிஷப ராசியாக பெண் ராசி வரும்போது கடகத்தையும் துலாத்தையும் இணைக்கலாம். பெண் ராசி மிதுனமாக வரும்போது கன்னியை இணைக்கலாம். கடகராசிக்கு பெண் ராசியாக வரும்போது விருச்சிகத்தையும் தனுசையும் இணைக்கலாம்.
சிம்ம ராசி வரும்போது துலாத்தை இணைக்கலாம். கன்னி ராசியாக வரும்போது மிதுனத்தையும் மீனத்தையும் இணைக்கலாம். துலாமா வரும்போது பெண் ராசி கன்னி ராசியும் மகர ராசியும் இணைக்கலாம். விருச்சிகமாக பெண் ராசி வரும்போது கடகத்தை இணைக்கலாம். தனுசு ராசி பெண் ராசியாக வரும்போது மீனத்தை இணைக்கலாம். மகர ராசி பெண் ராசியாக வரும்போது மேசம் கும்பம் ஆண் ராசியை இணைக்கலாம். கும்பராசி பெண் ராசியாக வரும்போது மேச ராசியை இணைக்கலாம். மீன ராசிக்கு மகர ராசியை இணைக்கலாம். வசிய பொருத்தம் இல்லாத இருந்தால் தம்பதிகள் எவ்வித சண்டையும் சச்சரவுமின்றி அந்யோன்யமாக வாழ்வார்கள். இந்த ரஜ்ஜு பொருத்தம்னா என்னன்னு பார்ப்போமுங்க. இப்போ இந்த ரஜ்ஜு பொருத்தம் என்றால் மாங்கல்ய பொருத்தம் என்னும் பேர். பெண் நட்சத்திரமும் ஆண் நட்சத்திரமும் ஒரே ரஜ்ஜுவில் வரக்கூடாது, மாறி வந்தால் உத்தமம். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் சிரசு ரஜ்ஜு, அதாவது செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் வந்து சிரசு ரஜ்ஜாக பார்க்கப்படுது. ரோகிணி, திருவாதிரை, ஹஸ்தம், சுவாதி, திருவோணம், சதயம் கண்டரச்சுவாக நம்ம பார்க்குறோம். அதே போல் கார்த்திகை, புனர்பூசம், உத்திரம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி வயிற்று ரஜுவாக வருது. பரணி, பூசம், பூரம், அனுசம், பூராடம், உத்திரட்டாதி துடைரஜு. அசுபதி, ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி பாதரஜுவாக வர்றாங்க. சிலர் இந்த 5 வித ரஜுக்களில் 4 ரஜுக்களை ஆரோகணம் அவரோகணம் என இரண்டாக பிரித்து 9 ரஜுக்களாக வைத்து கொண்டு பொருத்தம் பார்க்கிறார்கள். பெரும்பாலான ஜோதிடர்கள் இதை ஏற்றுக்கொள்வதில்லை. பொருத்தம் பார்க்கும்போது திருமண பொருத்தத்தில் மிக மிக முக்கியமான பொருத்தம் இந்த பொருத்தம். இந்த பொருத்தம் இல்லாவிட்டால் திருமணம் செய்யக்கூடாது. ஆண் பெண் நட்சத்திரங்கள் சிரசிரச்சுவில் வந்தால் கணவன் மரணமும், கண்டரச்சுவில் வந்தால் மனைவி மரணமும், வயிற்று ரச்சுவில் வந்தால் புத்திர தோஷமும், துடை ரச்சுவில் வந்தால் ஒற்றுமை குறைவும், பாதரச்சுவில் வந்தால் நோய் நொடியும் ஏற்படும். எனவே இந்த பொருத்தம் இல்லாமல் வேறு எந்த பொருத்தமும் இருந்தாலும் திருமணம் செய்யக்கூடாது. வேதை பொருத்தங்கள். வேதை பெண் நட்சத்திரமும் ஆண் நட்சத்திரமும் ஒன்றுக்கொன்று கீழ்கண்டவாறு வேதையாக இருக்கக்கூடாது. வேதையாக இருப்பின் பொருத்தமில்லை. வேதையாக இருந்துவிட்டால் உத்தமம். அசுபதிக்கு கேட்டை வேதை, பரணி அனுசம், கார்த்திகை விசாகம், ரோகிணிக்கு சுவாதி, திருவாதிரைக்கு திருவோணம், புனர்பூசத்திற்கு உத்திராடம், பூசத்துக்கு பூராடம், ஆயில்யத்திற்கு மூலம், மகத்திற்கு ரேவதி, பூரத்திற்கு உத்திரட்டாதி, உத்தரத்திற்கு பூரட்டாதி, ஹஸ்தத்திற்கு சதயம், இப்படி கூறப்பட்டுள்ள திருமண பொருத்தங்கள் விதிமுறைகளை பின்பற்றி தயார் நிலையில் திருமண பொருத்த அட்டவணை பின்வரும் பக்கங்களில் தயாரித்து அளிக்கப்பட்டுள்ளது. உத்தமம் என்று வந்தாலும் மத்தியமம் என்று வந்தாலும் ஒரு பொருத்தமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு அட்டவணையில் தயாரிக்கப்பட்ட பொருத்தம் பார்ப்பதற்கு பெண்ணின் நட்சத்திரமே முதலில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பெண்ணின் நட்சத்திரத்தில் இருந்து எல்லாவித கணக்குகளும் போடப்படுகின்றன. அட்டவணை விதம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து பெண்ணுக்கு வந்து தான் பார்ப்பாங்க, ஆணுக்கு வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பெண்ணை வைத்தே அனைத்தும் பார்க்கப்படுகிறது, ஆணை வைத்து பார்ப்பதில்லை. ஆணிலிருந்து தான் நாம் கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் மற்ற பொருத்தமான 10 விதமான பொருத்தங்களும் பெண் நட்சத்திரத்திலிருந்தே தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஆணின் நட்சத்திரத்தை நாம் அதை வைத்து பார்க்கும்போது இந்த பெண்ணுக்கு ஏற்ற கணவன் யார் என்று எடுப்பதில் மிகவும் எளிதாக அமைகிறது. அப்போது அந்த பெண்ணுக்கு வந்து ஒரே கணவனாகவும் அந்த கணவனுக்கு ஒரே மனைவியாகவும் இருப்பதற்காகத்தான் இந்த பொருத்தங்களை பார்த்து நாம் அதிலிருந்து நாம் திருமண பொருத்தத்தை மிகவும் உன்னதமான பொருத்தமாக தேர்ந்தெடுத்து ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் வாழ்வாங்கு வாழ, இன்னும் சொல்லப்போனால் ஒரு திருமண பொருத்தம் என்பது ஒரு கல்யாணங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ஆயிரங்காலத்து பயிரும்பாங்க. ஒரு ஆணுக்கு பொண்ணை இணைக்கிறது வந்து ரொம்ப பார்த்து இணைக்கும் போது தான் அவங்களுடைய சந்ததிகளும் ஒரு உறவுகளும் மேம்பட்டு மனித உற்பத்திக்கும் மனித வாழ்வுக்கும் முக்கிய காரணியாக கருதப்படுவதே இந்த திருமண பொருத்தம் தான்ங்கிறது ரொம்ப மிகையாகாது. இதுவரை திருமண பொருத்தத்தில் எவ்வாறு எப்படி நாம் ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் இணைக்க வேண்டும் என்று நாம் பார்த்து மிக எளிமையான முறையில் ஆண் பெண் இணைத்து நாம் பொருத்தம் பார்க்கும்போது அவர்கள் ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும் வாழ்வில் மன நிம்மதியும் மன சந்தோஷமும் ஆகி அவர்களுடைய சந்ததிகள் வளர்வதில் எந்த விதமான ஒரு தொய்வும் குறைபாடும் வராத அளவிற்கு அவர்களது சந்ததியை வாழ்வாங்கு வாழ்ந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் பல்லாண்டு காலம் வாழ்வதற்கு இது உறுதுணையாக இருக்கிறது. இந்த திருமண பொருத்தத்தை நாம் பார்ப்பதில் மிகவும் உன்னதமாக கருதப்பட இருக்கிறதை நாம் மிகவும் மேம்பட்டு பார்த்து பலனடைய வேண்டும் என்று கூறி இந்த சிற்றுரையை மிகவும் சுருக்கமாக முடிக்க இருக்கிறேன். முடித்துக்கொள்கிறேன்.
திருமண பொருத்தத்தை பற்றி நமக்கு தெளிவான ஒரு உரையை கொடுத்த திரு கணேச மாணிக்க ஐயா அவர்களுக்கு திருசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் சார்பாக நன்றி செய்யப்படுகிறது.